உலக நீதிமன்றம் எந்த நாட்டில் உள்ளது? A China, B America, C Netherlands, D Finland. Answer is C Netherlands. ஐக்கிய நாடுகள் கழக தலைமையகம் எங்குள்ளது? A Geneva, B France, C Kenya, D New York. Answer is D New York. Vijayanagara அரசின் அரசு முத்திரை எது? ஏ புலி, பி மீன், சி பன்றி, D will. Answer is C பன்றி. கோராசானம் போன்ற புதிய ராகங்களை அறிமுகம் செய்தவர் யார்? A Amir Khusrau, B Birbodhan, C Raja Mansingh, D Firoz Tughlaq. Answer is Amir Khusrau. புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்து என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார்? ஏ ஸ்ரீகுப்தர், பி கடோத்கஜர், சி முதலாம் சந்திரகுப்தா, டி சமுத்திரகுப்தர். Answer is D சமுத்திரகுப்தர். தான்சேன் யாருடைய அவையில் இருந்தார்? A Babur, B Akbar, C Sher Shah, D Jahangir. Answer is B Akbar. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஏழு வரை முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஏ வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல், பி அடிப்படை தொழில்கள், சி வேலைவாய்ப்பை உருவாக்குதல், டி விவசாயம். ஆன்சர் is வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். சட்டங்களின் உயிர் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, பி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, சி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, டி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆன்சர் is C ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு. எந்த ஆண்டு முதல் பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியது? ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு, பி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு, சி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு, டி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு. ஆன்சர் is ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. பாமினி அரசு எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? ஏ ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்து, பி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, சி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, டி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று.
ஆன்சர் is C ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. சிவாஜி பிறந்த வருடம்? ஏ ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, பி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு, சி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு, டி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு. ஆன்சர் is D ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு. ஒயிலாட்டம் என்ற பாரம்பரிய கலை எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? A Kerala, B Andhra, C Tamil Nadu, D Karnataka. Answer is C Tamil Nadu. Vijayanagara பேரரசில் அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்த திருவிழா எது? A Maha Shivaratri, B Mahanavami, C Dussehra, D Deepavali. Answer is B Mahanavami. அடிமையின் அடிமை என்றழைக்கப்பட்ட டெல்லி சுல்தான் யார்? A Balban, B Qutbuddin Aibak, C Razia, D Iltutmish. Answer is D Iltutmish. Vijayanagara நகரம் மற்றும் அரசை நிறுவ அடிகோலியவர்கள்? ஏ தேவராயர், பி மல்லிகார்ஜுனர், சி நரசிம்ஹா, டி ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஆன்சர் is D ஹரிஹரர் மற்றும் புக்கர். இந்தியாவில் போர்ச்சுகீசியர் ஆட்சிக்கு உண்மையில் அடித்தளம் அமைத்தவர் யார்? A Vasco da Gama, B Albuquerque, C Thomas Roe, D Calvert. Answer is B Albuquerque. மௌரியர்கள் ஆட்சி காலத்தில் அஜீவிகா என்ற சமய பிரிவை தோற்றுவித்தவர்? A Bindusara, B Bhadrabahu, C Subandhu, D Makkhali Gosala. Answer is D Makkhali Gosala. பின்வரும் எந்த தமிழ் இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா குறிப்பிடப்பட்டுள்ளது? ஏ கலித்தொகை, பி ஐங்குறுநூறு, C Madurai Kanchi, D Pattinappalai. Answer is C Madurai Kanchi. எந்த வருடத்தில் டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டில் தங்களது வாணிபத் தளங்களை நிறுவினார்? ஏ ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு, பி ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து, சி ஆயிரத்தி அறுநூற்றி பத்து, டி ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது. ஆன்சர் is C ஆயிரத்தி அறுநூற்றி பத்து. இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவிற்கு கொண்டு வந்த சட்டம் எது? ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம், பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம், சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம், டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிண்டோ மார்லி சீர்திருத்தச் சட்டம்.
ஆன்சர் is ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம்.